நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. ஆண்டிமடம் அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே சூனாபுரி கிராமம் வீரனார் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் லோகநாதன். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் இவர் தனது மோட்டார் சைக்கிளில் சொந்த வேலையின் காரணமாக விருத்தாச்சலம் சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு செல்வதற்காக திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஆண்டிமடம் சாலை ஆத்துக்குறிச்சி செக் போஸ்ட் அருகே வந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த கார் எதிர்பாராத விதமாக லோகநாதன் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட லோகநாதன் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து சம்பவம் அறிந்த ஆண்டிமடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று லோகநாதனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர்.